did he mention your name i didn't hear your i didn't hear him mention your name நீங்க சும்மா அந்த குடுபிடிக்கிறம் அது இந்த மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாக உனக்கு சிங்களம் தெரியாடா தமிழாக தமிழ் தானே அது மம நம மம மன மனம சிறீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழ உங்களுக்கு சரிய சிங்களம் தெரியாண்டா தமிழாக பாருங்க பரவாயில்ல உனக்கே ஒரு வசனத்துல மகே நம கரண்ட் கரண்பில்லன்ட்டு சொல்ல தெரியாது மகையை நம்ம கரண்ட் கரண்மில்லன்னு உனக்கே சொல்ல தெரியாது பேருந்து என்னண்டு நீ அவனை அந்த அளவு அதுவும் ஒரு கல்லன் இது ஒரு கல்லன் நீனக்கா ராமி அவரும் சப்போர்ட் பண்ணுறது முழுக்கள்ளன் இந்த முழுக்கள்ளன் முற்றாள்களால் வடக்கு மாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது இந்த இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதை இல்லாத இல்லாத நான் பெருந்த ஆறுதலாக தமிழ்ல கதைக்கிறேன் இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கெல்லாம் பட்சம் இல்லை ஆரண கார்